Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Vallarai Keerai Poriyal எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுதான் வல்லாரைக்கீரை. கொஞ்சம் பேருக்கு தெரியாது, அதனால நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. சந்தையில் இல்லாட்டி வந்து உழவர் சந்தை அந்த மாதிரி இருக்கும்ல, காய்கறி மார்க்கெட், அந்த இடத்துலலாம் இந்த காய்கறி க கிடைக்கும். கிராமத்துலலாம் இந்த கீரை நல்லா கிடைக்கும். நகரத்துலேயும் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கீரை வந்து ஞாபக சக்திக்கு வந்து ரொம்ப சிறந்த கீரை. இந்த கீரை சாப்பிட்டா நல்லா ஞாபக சக்தி இருக்கும். மெமரி பவருக்கு ரொம்ப நல்ல கீரை இது. வெண்டைக்காய் மாதிரி இந்த கீரையும் ஒரு நல்ல ஞாபக சக்திக்கு சிறப்பான கீரை. இப்போ வாங்க இந்த கீரையை என்ன ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுலாம் ஒன்றும் இல்லை. பார்த்திங்கன்னா இந்த கீரை ஃபுல்லாகவே காம்போட அப்படியே நம்ம குட்டி குட்டியாக பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த நுனியில் பார்த்திங்கன்னா தெரியும் மண் இருக்கும் லைட்டாக, ஒரு சில இதில் வேர் கூட இருக்கும். அதை வந்து அதை மட்டும் இப்படி லைட்டாக பிச்சுட்டு அந்த கீரையை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கட்டாகவும் விற்கும். பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் இப்போ பேக்கெட்டாக வாங்கினோம், இந்த மாதிரி பேக்கெட்டாக கொடுத்தாங்க, இல்லாட்டி கட்டாக கூட விற்கும். நீங்கள் எப்படி வேணுமோ வாங்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி மொத்தமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. பொடுசாக இருந்தால் தான் குழந்தைங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. பெருசாக இருந்தால் ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் நல்லா பொடுசாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த காம்பெல்லாம் கட் பண்ணிக்கலாம். காம்பையும் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. காம்பு வந்து ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, வதங்கும் போது வதக்கும் போது அது நல்லா வதங்கிடும். ஸோ இப்போ எல் கீரை கழுவி எடுத்து வந்து இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா கீரையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கீரையை நல்லா பொடுசாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எப்பயும் போலயே சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எப்பயும் நம்ம பொரியலுக்கு சேர்ப்போம்ல அந்த அளவுக்கே சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. நான் வந்து ஒரே ஒரு வரமிளகா தான் சேர்க்குறேன். குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் பெரியவங்களா இருந்தீங்கன்னா ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே வந்து நான் ஒரு பெரிய பல்லாரி சைஸ் வெங்காயம் ரெண்டு பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வேணும்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், பொடுசாக கட் பண்ணி. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை, மீடியமாக வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா மீடியமாக வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம பொடுசாக கட் பண்ண கீரையை சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த கீரை வந்து நல்லா சுண்டாக வதங்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா வந்து இது லைட்டாக, ரொம்பலாம் இல்லை, சும்மா லைட்டாக ஒரு கசப்புத்தன்மை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால தான் இதை சுண்டாக நல்லா வதக்கிட்டோன்னா அந்த கசப்புத்தன்மைலாம் இருக்காது.
இப்போது கீரை வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு வந்து இதில் அரைவாசி உப்பு தான் சேர்க்குறேன். எதனாலனா வந்து நான் இதில் முட்டை சேர்ப்பேன். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இப்போ கீரைக்கான ஃபுல் உப்பையும் சேர்த்துக்கோங்க. இதை சுண்டை வதங்கினதுக்கப்புறம் வெஜிடேரியனாக இருக்கவங்க இதை நல்லா அப்படியே சுண்டை வதக்கி அப்படியே சாப்பிடலாம். நீங்கள் வந்து நான் வெஜிடேரியனாக இருக்கீங்கன்னா இந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டிங்கன்னா அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நான் எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், இது மாதிரி வந்து காய் வதங்கிறதுக்கு இல்லை கீரை வதங்கிறதுக்கு இல்லை வெங்காயம் வதங்கிறதுக்குலாம் இல்லை டக்குன்னு உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போது நல்லா சுண்டை வதங்கட்டும். இப்படி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி மட்டும் விடுங்க. இப்போ பாருங்கள், கீரை வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா சுண்டை வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போது இதில் நான் முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இப்படியே பொரியலை தொட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தால் முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்பயே வந்து நான் முட்டை உடச்சி ஊற்றுறதுனால அரை உப்பு தான் சேர்த்தேன்னு சொன்னேன்ல கீரைக்கு. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு வந்து முட்டைக்கு சேர்த்துக்கிறேன். இப்போது முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து மு கீரையில் முட்டை உடச்சி ஊற்றினாலும் லைட்டாக சொத சொதன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் நல்லா ட்ரை ஆகிறதுக்காக. எப்பயுமே வந்து முட்டை வந்து நம்ம வந்து கொஞ்சமாக உடச்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப முட்டை சேர்த்த வேண்டாம், முட்டை பொரியல் மாதிரி ஆகிடும். கீரைக்கான சத்து இல்லாமல் போய்டுற மாதிரி இருக்கும். முட்டைன்னா பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ சண்டே சாப்பிடுவோம், இல்லை வெனஸ்டே கூட முட்டை சாப்பிடுவோம். கீரைன்னா பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் செய்வோம். அதனால சொல்கிறேன், கீரை வந்து இந்த மாதிரி கீரை கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி முட்டை கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க பண்ணி. இப்போது நம்ம VallaraiKeerai Poriyal வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம VallaraiKeerai Poriyal வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப சத் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதோடு வந்து ஞாபக சக்தி அதிகரிக்க அதிகரிக்கிறான கீரை இது. இது பெரியவங்களுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
கக்கு.